லே வெள்ளையும் சொல்லையுமா எங்கே புறப்பட்டுட்ட, பொண்ணு பார்க்க போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செந்தில் கவுண்டமணி சாருங்க டயலாகு காமெடி தாங்க. அதை நான் எடுக்கும்போது கண்டிப்பாக என்ன செஞ்சேன்னா யூஸ் this சவுண்டுன்னு சொல்லி வரும் பார்த்துடுங்க. அந்த இதை காணல பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, நீங்களே எத்தனை பேர் இந்த வீடியோ நடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. டே எங்கடா கிளம்பிட்ட வெள்ளையும் சொல்லையம்மான்னு அப்போ தான் சொல்லுவாங்க, வெள்ளையும் சொல்லையம்மா பொண்ணு பார்க்க கிளம்புறேன்னு சொல்லிட்டு இந்த வடிவேல் சாருக்கு டயலாக் தாங்க. இதில் வந்தோடனே என்ன செஞ்சேன்னா யூஸ் this சவுண்டுன்னு சொல்லிட்டு இங்கே வரும். அப்போ தான் நம்மளால் என்ன செய்யணும், கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எல்லாரும் வந்து ரீமேக்கிங் பண்ண முடியும். அதுக்காக நானும் பார்த்த முயற்சித்தேன். அந்த சாக்கையெல்லாம் தலையில் கவிழ்த்துட்டு முடியுமான்னு சொல்லி முயற்சித்தேங்க. இங்கே அந்த யூஸ் this சவுண்டே காணல. நீங்கள் பார்த்தீங்க தானே, உங்கள் கண்ணால் பார்த்தீங்க தானே, பாருங்க வரல தானே, ஓகே தானே, கன்ஃபார்ம் தானே, நான் போகலாம் தானே. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இந்த பிளாக் கலரில் இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயலாக் எல்லாம் டச் பண்ணோன்னே என்ன வந்துடும் தெரியுமா? Future not available for this video. Why future இல்லாத போனது ஏன்? எத்தனையோ மக்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது இதை வச்சு, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் ஃப்யூச்சர் இல்லாமல் போகுது? அப்போ நான் போகலாம் தானே, கன்ஃபார்ம் தானே, ஓகே தானே.